மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் நடராஜ் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தங்கி பணியாற்றுவது போல அவரவர் சொந்த தொகுதிக்கு சென்று மக்கள் பணியாற்ற வேண்டும். அப்துல் கலாம் அறிவியல் ஆலோசகர் பொன்ராஜ் கோரிக்கை. கரூரை அடுத்த தாந்தோனி பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்த பொன்ராஜ் தமிழகத்தில் நிலவி வரும் அசாதாரணமான அரசியல் சூழ்நிலையை மாநில ஆளுநர் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றார். எம்எல்ஏக்களால் சட்டமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதாக கொடுக்கப்பட்ட கடிதத்தை கவர்னரிடம் நேரடியாக சென்று கொடுத்த போது அவர்களுடன் சென்ற அமைச்சரே இன்று தனது நிலை மாறி பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவளித்திருப்பதால் அது செல்லத்தக்க அல்லாத நிலையில் உள்ளது என்றார். மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் நடராஜ் IPS அவரது சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தங்கி பணியாற்றுவது போல அவரவர் சொந்த தொகுதிக்கு சென்று மக்கள் பணியாற்ற வேண்டும் என்று பொன்ராஜ் வலியுறுத்தினார்.
தமிழக அரசியலிலே ஒரு அசாதாரணமான சூழ்நிலை காணப்படுகிறது. தமிழ்நாட்டு ஆளுநர் அவர்கள் இன்றைக்கு இந்த அசாதாரண சூழ்நிலையை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். கண்டிப்பாக ஆளுநர் அவர்களிடம் தமிழக முதலமைச்சர் அவர்கள் தான் வற்புறுத்தப்பட்டு கட்டாயப்படுத்தப்பட்டு ராஜினாமா செய்ய வைக்கப்பட்டேன் என்ற ஒரு கடிதத்தை அவரிடம் கொடுத்திருக்கிறார். முதலாவதாக தமிழக ஆளுநர் அவர்கள் தமிழக முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த அந்த ராஜினாமா வாபஸ் என்ற கடிதத்தின் மேலிலே முதல் நடவடிக்கையை அவர் எடுக்க வேண்டும். ஒன்று ரிஜெக்ட் பண்ணணும், இல்லை அக்செப்ட் பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணணும், இல்லை இது செய்ய முடியாது என்று சொல்ல வேண்டும், இல்லை அதை ஏற்றுக்கொண்டு தமிழக முதல்வர் திரு பன்னீர்செல்வம் அவர்களை சட்டசபையிலே அழைத்து அவரது பெரும்பான்மை பலத்தை நிரூபிப்பதற்கு தமிழக கவர்னர் அவர்கள் அந்த வாய்ப்பை திரு பன்னீர்செல்வம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். திரு மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு நடராஜ் IPS அவர்கள் அவர் தொகுதியிலே தங்கி வேலை பார்ப்பது போல அனைத்து அதிமுக உறுப்பினர்களும் அந்த விடுதியிலே தங்கியிருக்க கூடாது. அவர்கள் மக்களுக்கு சென்று தங்கள் சட்டமன்ற தொகுதிகளுக்கு சென்று அங்கு மக்களை சந்தித்து மக்களது உணர்வுகளை அறிந்து, அதிமுக தொண்டர்களது உணர்வுகளை அறிந்து அந்த உணர்வுகளை, மக்களது உணர்வுகளை, மக்களது எண்ணங்களையும் பிரதிபலிக்கும் வகையில் ஒருவேளை கவர்னர் யாரை அழைத்தாலும் சரி அந்த அழைப்பிற்கு ஏற்ப சட்டமன்றத்திற்கு சென்று அங்கு தங்களது மக்களது உணர்வுகளை வெளிப்படுத்தும் விதமாக அந்த ஆட்சியை இன்னும் 4 ஆண்டுகளுக்கு ஒரு நிலையான ஆட்சியை கொடுக்கக்கூடிய வகையிலே அவர்களது சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்கள் முடிவுகளை, மக்களது எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையிலே தங்கள் வாக்குகளை பதிந்து இந்த ஆட்சியை காப்பாற்ற வேண்டும் என்று நான் சட்டமன்ற உறுப்பினர்களை கேட்டுக்கொள்கிறேன்.